இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மரண தண்டனை விதிக்கப்பட்ட கள்வன் ஒருவன் அமைதியின்றி சிறைச்சாலையில் உலாவிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு வந்த தேவ ஊழியர் ஒருவர் வேத புத்தகம் ஒன்றை அவனுக்கு கொடுத்து, இதை வாசி, இது உனக்கு ஆறுதல் அளிக்கும் என்றார். ஆனால் அவன் அதை அலட்சியமாக தூக்கி எறிந்து விட்டான். அன்று இரவு அவன் ஒரு கனவு கண்டான். அதில் தூரத்தில் காலம் சென்ற பக்தியுள்ள அவனுடைய தாயார் ஒளிமயமான ஒரு இடத்தில் நிற்பதை கண்டான். அவர்கள் அன்புடன் அவனை அழைக்கவே அவனும் விரைந்து ஓடினான். ஆனால் குறுக்கே பெரிய மலை ஒன்று தோன்றி அவனை தடுத்து நிறுத்திவிட்டது. மனம் வருந்தின அவன் அந்த மலையில் மோதி கதறினான். பின் அந்த மலையை சற்று கவனித்தான். அது அவன் செய்த பாவங்களை கொண்டு கட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது வானத்திலிருந்து ஒரே ஒரு சொட்டு ரத்தம் அந்த மலையின் மீது விழுந்தது. மறு வினாடி அந்த மலை கரைந்து மறைந்தது. விழித்துக் கொண்ட அவன் கனவின் பொருளை அறிய விரும்பினான். அப்பொழுது அவன் பார்வை தூக்கி எறியப்பட்ட வேத புத்தகத்தின் மேல் விழுந்தது. திறந்து கிடந்த வேதாகமத்தை அப்படியே தூக்கினான். அங்கு அவன் பார்வை ஒரு வசனத்தின் மேல் விழுந்தது. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. இந்த வசனத்தை வாசித்தவுடன் முழங்காலில் நின்று தன் பாவங்களை மன்னிக்குமாறு ஆண்டவரிடம் வேண்டினான். புதிய மனிதனானான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இயேசு எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும் அவர்களை நேசிக்கிறார், பாவத்தையோ வெறுக்கிறார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பாகிய மீட்பு இல்லை. கல்வாரி சிலுவையில் இயேசு சிந்தின இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என பவுல் கூறுகிறார். எனவே எப்பேற்பட்ட பாவமாயிருந்தாலும் அவற்றை மன்னிக்க தேவன் தயை பெருத்தவர். தன் பாவங்களை மறைக்காதபடி அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுபவன் தேவனால் இரக்கத்தை பெற்றுக் கொள்வான். அப்பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் தாவீது பாவம் செய்த போது, நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்றான். ஆனால் இந்த நாட்களில் நம்மை மீட்கும் கிரயமாக இயேசு தன் இரத்தத்தையே சிந்திவிட்டார். எப்பேற்பட்ட பாவமாயிருந்தாலும் இயேசுவின் இரத்தம் அவைகளை கழுவி சுத்திகரிக்கும். எனவே கழுவப்பட்டு தூய வாழ்வு வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, பாவத்தின் மீறுதலினாலே ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, கவலைப்படுகிற ஆண்டவரே, அதற்காக வருந்துகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே, சிறு பிராயத்திலே ஆண்டவரே அப்பா பீடி, சிகரெட், கஞ்சா போன்றவற்றிற்கு அடிமைப்பட்டு இதிலிருந்து என்னை யார் விடுதலையாக்குவார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே கதறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீர் ஒரு விடுதலை இந்த நாளிலே அனுப்புவீராக ராஜா. நீர் சிந்தின ரத்தத்தினாலே அவைகளை கழுவி சுத்திகரிப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.